கை நடுக்கத்தோட பேசின விஷால் நேர்த்தியா சூழலை சமாளிச்ச தொகுப்பாளினி DD. நிறைய பேரு விஷாலுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வந்த நிலையில அவரை எந்தவித நெருடலுக்கும் உள்ளாக்காம தொகுப்பாளினி DD நிகழ்ச்சியை கொண்டு போன விதம் நிறைய பேரோட மனச வென்றிருக்கு. பத்து வருஷங்களுக்கும் மேலா கிடப்புல இருந்த மதகஜ ராஜா நாங்களும் போட்டிக்கு வரலாமா அப்படின்னு ஜனவரி பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக களமிறங்கி இருக்கு. இந்த நிலையில இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடந்துச்சு. இதுல நடிகர் விஷால், இயக்குனர் சுந்தர் சி, இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி அப்படின்னு நிறைய பேரு கலந்துகிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியை பிரபல தொகுப்பாளினி DD தொகுத்து வழங்கினாங்க. நிகழ்ச்சியோட மேடையில பேசின நடிகர் விஷால், எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஜெமினி தயாரிப்பு நிறுவனம் மறுபடியும் முழுசா தயாரிப்பு பணிக்கு வரணும் அப்படிங்கறத இங்க நான் வலியுறுத்த விரும்புறேன். சமீப காலமா தயாரிப்பு நிறுவனங்கள் எண்ணிக்கை அளவுல குறைஞ்சிட்டு வருது. அப்படி இருக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனங்களும் இயக்குநர்களும் அவங்களோட படைப்பு திறனுக்கும் வாய்ப்பு கொடுக்கறது கம்மிதான். அதை ஜெமினி தயாரிப்பு நிறுவனம் கொடுக்கும். இந்த வருஷத்துல சிறந்த நடிகருக்கான விருது எனக்கு கிடைக்காம கூட போகலாம். ஆனா சிறந்த பாடகருக்கான விருது கிடைக்கும். நான் ஒரு நிகழ்வை இங்க நினைவு கூற விரும்புறேன். அதுக்கு இப்பவே விஜய் ஆண்டனிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நேரத்துல படப்பிடிப்பு சமயத்துல நடந்த ஒரு நிகழ்வை நான் நினைவு கூற விரும்புறேன். அது என்ன அப்படின்னா, விஜய் ஆண்டனி என்கிட்ட சொல்லும் போது எனக்கு ஒரு பாடகர் தேவைப்படுறாரு, அவர் இனிமே பாடவே கூடாது, அப்படி ஒரு பாடகர் நீங்க தான் அப்படின்னு சொன்னாரு. இத சொல்றதுக்குள்ள விஷாலுக்கு கடுமையா கை நடுக்கம் வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாம குரலும் நடுக்கத்தோடயே இருந்துச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நிகழ்ச்சி குழுவினர் சோஃபா ஒண்ணு அவரோட பக்கத்துல போட்டாங்க. தொடர்ந்து தொகுப்பாளினி திவ்யதர்ஷினி, விஷால் சார், நீங்க இந்த கதையில குறிப்பிட்ட விஜய் ஆண்டனி அவங்களையும் சுந்தர் சி அவங்களையும் மேடைக்கு கூப்பிடலாமா? மூணு பேரும் உட்கார்ந்து இதை பேசினா சிறப்பா இருக்கும். ஏன்னா இது அவ்வளவு முக்கியமான கதை. ஒரு பாட்டு வைரல் ஆகிறதெல்லாம் இப்பதான் ட்ரெண்ட் ஆயிருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் அடித்தளம் போட்டதே நீங்க தான். இப்ப கூட நீங்க வைரல் ஃபீவரோட தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஷால உட்கார வச்சாங்க. தொடர்ந்து மேடை ஏறின சுந்தர் சி அப்புறம் விஜய் ஆண்டனி படம் பத்தின சுவாரஸ்யமான பல விஷயங்களை பகிர்ந்துகிட்டாங்க. நிறைய பேரு விஷாலுக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வந்த நிலையில அவரை எந்தவித நெருடலுக்கும் உள்ளாக்காம தொகுப்பாளினி DD நிகழ்ச்சியை கொண்டு போன விதம் நிறைய பேரோட மனசையும் வென்றிருக்கு. நடிகர் விஷாலுக்கு கை நடுக்கம் வந்தது. முதியவர் மாதிரியான தோற்றத்துல குரல் தழுதழுக்க அவர் பேசினதுக்கு காரணம் அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வைரல் ஃபீவர் தான் அப்படிங்கறத அந்த நிகழ்ச்சியிலேயே அவரோட மனசும் புண்படாதபடி தொகுப்பாளினி DD தொகுத்து வழங்கினது நிறைய பேரோட மனசை வென்றிருக்கு. பல வருஷ காலங்களா நிகழ்ச்சி தொகுப்பாளரா இருக்கக்கூடிய DD இப்போ பட நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கிட்டு வராங்க. அவங்க நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வந்தப்பவும் சரி, பிரபலங்களை பேட்டி காணும் போதும் சரி, அடுத்தவங்க மனசு புண்படாம ரொம்பவுமே யதார்த்தமா கேள்விகளை கேட்கக்கூடியதுல வல்லவங்க. அந்த மாதிரிதான் இந்த நிகழ்ச்சியும் அவங்க கொண்டு போயிருக்காங்க.